யோசேப்பு வாய்ப்பு தேடி போகல. அவன் காலையில் எழும்பி அவன் வழக்கம் போல சிறைச்சாலை என்ன செய்யணுமோ அவன் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு அழைப்பு வருது. அவன் உள்ளதான் இருக்கிறான். யோசேப்பே சீக்கிரம் வெளியே வா. என்னடா இது, என்ன இது? இவன் போய் தட்டல, அவனை தேடி வருது, அவனை தேடி வருது. யோசேப்பே வெளியே வா. ஏன்? ஸோ இது ரா இதோ ராஜா உன்னை அழைக்கிறான். இப்போ இதை பார்த்தா இப்போ இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஸோ சீக்கிரம் முடிவெட்டு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, ரெடியாக ரெடியா ரெடியா, ராஜா உன்னை அழைக்கிறான். இவன் கனவான் நனவான். ஏன்னா இவன் தேடி போகல, அவனை தேடி வருது. ஆமேன். ராஜாவை எல்லாரும் ராஜாவை அழைப்பார்கள். ஆனா யோசேப்பு கதவு திறந்த போது ராஜா யோசேப்பை அழைக்கிறார். அப்படி நான் ஒரு சொப்பனம் பார்த்திருக்கேன். வாய்ப்புகள் தேடி வருது. இப்போ அவன் சொல்றான், சிறைச்சாலை விட்டு வெளியே வர்றான், சொப்பனத்தை சொல்றான், சொப்பனத்தை அர்த்தத்தை சொல்லிட்டு சொல்றான். ஆமேன். ஞானமுள்ள ஒருத்தனை சூஸ் பண்ணி இந்த ஏழு நாள் ஏழு வருஷம் செழிப்புல நீங்க தானியங்களை சேர்த்து வைங்க, அப்ப பஞ்ச காலத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து வாய்ப்பு அவனை தேடி வருது. அவன் சொல்றான், உன்னை போல ஞானமும் விவேகமும் உள்ளவன் ஒருவன் இல்லை, உன்னை நான் எகிப்துக்கு அதிகாரியாய் வைத்தேன். அநேகர் எங்களை எகிப்துக்கு அதிகாரியா வைங்கன்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற வேளையிலே யோசேப்பை தேடி வாய்ப்பு வருது. ராஜா சொல்ற, நான் உன்னை எகிப்துக்கு என்ன செய்கிறேன், அது இனி உன் வாக்கின்படி அன்றி ஒருவனுடைய கையும் அசையக்கூடாதுன்னு சொல்லி நான் கட்டளையிடுகிறேன்னு சொல்லுகிறான்னு. ஆமே. வாய்ப்புகள் யோசேப்பை தேடி வந்தது. யோசேப்பை கத்த சிங்காசனத்தை உட்கார வச்சார்.